Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நேற்றைய வீடியோ ஒன்றில் சீனாவின் ஆட்டத்தை அடக்கும் நாடு எது பார்ட் ஒன் என்ற வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதில் ஹவுதிஸ் போராளிகளின் தாக்குதல் அதிகரித்திருப்பது சம்பந்தமாகவும், சீனாவும் பிலிப்பைன்ஸும் தென் சீன கடல் பகுதியில் அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றன என்பதை பற்றியும் பார்த்திருந்தோம். அதேபோன்று காசா பகுதியில் முதலில் வடபகுதியில் தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் அங்குள்ள ஹமாஸ் போராளிகளை தாக்கிவிட்டு அவர்களை ஓரளவு ஒடுக்கிவிட்டு அவர்கள் பெரும்பாலானோர் காசா பகுதியின் வடபகுதிக்கு ரஃபா பகுதியில் தற்போது இருப்பதாகவும், அங்கே பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் இருப்பதாகவும், அவர்களை ஒடுக்குவதற்காக தரை வழியான தாக்குதல்களை எடுக்க உள்ளதாகவும் இஸ்ரேலின் பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு அவர்கள் தெரிவித்ததாக நேற்று வீடியோக்களில் நாம் பார்த்திருந்தோம் நண்பர்களே. ஆகவே இதை தொடர்ந்து இன்று சீனாவின் ஆட்டத்தை அடக்கும் நாடு எது பார்ட் டூ என்ற தலைப்பில் இன்று வீடியோ வெளியாகிறது நண்பர்களே. காசா பகுதியின் வடபகுதியை கம்ப்ளீட்டாக தாக்கிய பின்பு தென்பகுதிக்கு இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூன்று மாதமாக தாக்குதல் நடத்திட்டுருக்கு. அங்கே ரஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி இருக்குது. அந்த ரஃபா பகுதி வழியாக தான் மக்கள் எல்லாமே எகிப்து நாட்டிற்கோ அல்லது வேறு நாட்டிற்கோ தப்பித்து செல்ல முடியும். ஆனால் அந்த ரஃபா பகுதி வழியாக போகக்கூடாதுன்னு அதையும் குண்டு வச்சு தகர்த்து அந்த வழியாகவும் போக முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க இஸ்ரேல்காரங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் இந்த ரஃபா பகுதியில் ஒளிஞ்சிருக்காங்க. ஆக ரஃபாவை நான் முழுமையாக தாக்க போகிறேன், அதை தாக்கி அந்த போராளி முழுவதும் அழிச்சா தான் இஸ்ரேலுக்கு இந்த போரில் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் நாட்டின் பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரஃபா பகுதி மீது முழுமையான இராணுவ தாக்குதல், தரைவழி தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அமெரிக்கா அப்படிலாம் நடத்தக்கூடாது, நட்ட நடத்தினா அங்குள்ள ஏராளமான மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள், பொதுமக்கள் இறந்து விடுவார்கள். ஆகவே இவ்வாறு செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் இன்னும் அமெரிக்கா நீ எங்கள் கூட வந்து சேர்ந்து ஹெல்ப் பண்ணு இந்த போராளிகளை அழிக்கிறதுக்கு, இல்லைன்னா விட்டுடு, நான் அதை அழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காக்கிட்ட இஸ்ரேல் சொல்லிடுச்சு. ஏற்கனவே ஒவ்வொரு வருஷமும் இஸ்ரேலுக்கு அதை தன்னோட இராணுவத்தை பலப்படுத்துவதற்காக வேண்டிய ஆயுதங்கள் மற்ற நிதி உதவி முதற்கொண்டும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்துட்ருக்குது. ஆகவே அமெரிக்காவை சற்று அனுசரித்து தான் இஸ்ரேல் போக வேண்டியிருக்குது. ஏன்னா அமெரிக்க இஸ்ரேல் உருவானதே அமெரிக்காவின் எண்ணத்தினால தான். அமெரிக்கா ஓகே சொன்னதுனால தான் யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவாக அனுமதி அளிக்கப்பட்டது. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா வராட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த ரஃபா பகுதியில் உள்ள பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகளை அழிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு சொல்லிகிட்ருக்கிறார். அப்போ உடனே என்ன சொல்கிறா, நீ முதல்ல போரை நிப்பாட்டு, அந்த போரை நிப்பாட்டிட்டு வா, அமெரிக்காவுக்கு வா, அவங்கள ஹமாஸ் போராளிகளை நம்ம பொதுமக்கள் இந்த தாக்குதலில் பாதிக்காமல் இருக்கும் வகையில் ஹமாஸ் போராளிகளை எப்படி நம்ம அழிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன், நீ உடனே அமெரிக்காவுக்கு வா அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை வந்து அமெரிக்கா அமெரிக்காவுக்கு வரும்படி அழைச்சிருக்கு நண்பர்களே. இவ்வாறு உலக நடப்பு போய்கிட்டே இருக்குது. இதற்கு இடையில் ரஷ்யா மீது ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கு ஏராளமான மிசைல் மூலம் தாக்கி சுமார் நூறுக்கும் மேற்பட்ட காயடைஞ்சதாகவும் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து விட்டதாகவும் தகவல் வந்துட்டு இருந்தது. இது வந்து யுக்ரைன் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி முதல்ல ரஷ்யா நினச்சது. ஆனால் ஆப்கானிஸ்தானத்தில் உள்ள ஐஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. நாங்கள் தான் ரஷ்யாவுக்குள்ளே வந்து மிசைல் மற்றும் துப்பாக்கி மூலம் சுட்டு நாங்கள் அங்கிருந்த ரஷ்யர்களை கொன்றோம்னு அந்த ஐஎஸ்ஐ, ஆப்கானிஸ்தான் நாட்டில் உள்ள ஐஎஸ்ஐ ஒத்துக்கிடுச்சு. ஆக அதுக்குள்ளே அவங்க ஒரு பத்து பன்னெண்டு பேரை கைது செஞ்சுட்டாங்க. ரஷ்ய நாட்டினுடைய இராணுவம் அவங்ககிட்ட விசாரணை நடந்துகிட்ருக்குது. ஆகவே ரஷ்யா மீது தாக்கிய அந்த போராளிகளை நாங்கள் ஒடுக்காமல் விடமாட்டோம்னு ரஷ்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் நேற்று ஐம்பத்தஞ்சு மிசைல்களை ஒரே நேரத்தில் யுக்ரைன் நாட்டு தலைநகர் கியூ மற்றும் லிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் இந்த ஐ ஐம்பதுக்கும் மேற்பட்ட மிசைல்கள் ஒரே நேரத்தில் போயிருக்கிற நண்பர்களே. இந்த மிசைலெல்லாம் கீவ் நா பகுதியில் ஏராளமான சேதங்களை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக இந்த மின் சப்ளை செய்யக்கூடிய இடங்களையெல்லாம் அழிச்சிருக்காங்க ரஷ்யக்காரங்க. இதில் முக்கியமாக ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு மிசைல் மட்டும் Poland நாடு வழியாக அந்த Poland நாட்டை கடந்து உக்ரைனுக்கு போயிருக்கு. Poland நாடு ரேடார்கள்லாம் அதை கண்டுபிடிச்சிருக்கு. ஆகவே Poland நாடு என்ன சொல்லுதுன்னா, எங்கள் நாட்டின் மீது ஒரு மிசைல் சென்றது, இதற்கு தேவையான விளக்கத்தை அளிக்கணும் ரஷ்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் ரஷ்யாவிட்ட கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி Poland நாடு சொல்லியிருக்கு. நண்பரே, Poland நாடு இரண்டாம் உலகப் போரில் மிக திறமையாக போரிட்ட ஒரு நாடு. தற்போதும் அது ரஷ்யாவை வந்து பாருன்னு கூறிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்குது. அவ்வளோ பலம் பொருந்திய நாடு Poland நாடு. ஆனால் Poland நாட்டில் தான் இந்த யுக்ரைன் நாட்டிலிருந்து வெளியேறிய மக்கள் எல்லாம் Poland இல் தான், Poland நாட்டில் தான் அங்கே குடியேறியிருக்காங்க. அங்கே தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கு Poland நாடு. அவங்களுக்கு வேண்டியான வசதிகள் மற்ற செலவுகளை எல்லாம் Poland நாடு இந்த உக்ரைன் நாட்டு மக்களுக்கு, Poland இல் இருக்கக்கூடிய உக்ரைன் நாட்டு மக்களுக்கு செஞ்சிட்ருக்குது. இதில் முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னா, ரஷ்யா எல்லாத்தையுமே நோட்டம் விட்டு அப்பப்போ சோதிச்சுட்டு இருக்குது. Poland நாட்டினை ரஷ்யா தாக்கினால் NATO அனைத்துமே ஒன்று வரும், அமெரிக்காவும் சேர்ந்து NATO நாடுகளையெல்லாம் அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா Poland நாடு தான் அதிகமான ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுத்துட்ருக்கு. மற்ற நாட்டு ஆயுதங்கள் எல்லாமே Poland வந்து தான், Poland இலேருந்து தான் உக்ரைனுக்கு வருது. Poland பார்டரில் தான் உக்ரைன் இருக்குது. ஆகவே Poland ஐ எப்படியாவது தாக்கும் ரஷ்யா அப்படின்னு எல்லா நாடுகளும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அமெரிக்காவும் NATO வும் ஐரோப்பிய நாடுகளும் ஒன்று சேர்ந்து நம்ம ரஷ்யாவை தாக்கிடலாம், அவங்க எங்களை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சும்மா பயங்காட்டிகிட்டே இருக்காங்க நண்பர்களே. என்ன பயங்காட்டுறாங்க அப்படின்னா, அமெரிக்கா நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் இத்தனை வருஷமாக கத்திக்கிட்டே இருந்துச்சு. கத்திக்கிட்டே இருந்துச்சு ஒழிய ரஷ்யா என்ன செஞ்சிட்ருக்கு, சீனா என்ன செஞ்சிட்ருக்குங்கிறத கவனிக்காமல் விட்டுச்சு. சீனா அமைதியாக இருந்துட்டு
ஊமை மாதிரி இருந்துட்டு
தனது கப்பற்படையை உலகத்திலே நம்பர் ஒன்று கப்பற்படையை ஆக்கிடுச்சு. ஏராளமான நீர்மூழ்கி கப்பல்கள், இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள், அதுபோக தாக்குதல் கப்பல்கள் என நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் என தன்னோட கப்பற்படையை அதிக அளவில் வந்து அது பெருக்கிருச்சு. விமானப்படை
அமெரிக்காவிலிருந்து
அனைத்து வகையான தொழில்நுட்பங்களையும் காப்பி அடிச்சுட்டு வந்து அதே மாதிரி அதை விட மிக சிறந்த விமானங்களையெல்லாம் அது தயாரிச்சுக்கிட்டு இருக்குது. ரஷ்யாவிடமிருந்து சில உதவிகள் பெற்றிருக்குது. அமெரிக்காவில் முக்கியமான சயின்டிஸ்ட்டுகளுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து என்ன தொழில்நுட்பங்க நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அது எல்லாத்தையுமே வச்சு இந்த சீனா நாட்டில் உள்ள சயின்டிஸ்ட்டுகள்லாம் அதை வச்சுக்கிட்டு அமெரிக்கா விமானங்களைப் போலவே அமெரிக்கா நாட்டு ஆயுதங்களைப் போலவே இங்கே செஞ்சிடுறாங்க. இது ஆதி காலத்திலேருந்து சீனா இதைத்தான் பண்ணிகிட்ருக்குது. ஆகவே அமெரிக்காவை விட தற்போது இராணுவ பலத்தில் விமானப்படை, தரைப்படை மற்றும் கப்பற்படையில் அமெரிக்காவை விட மிகப்பெரிய படையாக சீனா இப்போ வச்சிட்ருக்குது. ஆகவே அமெரிக்கா தற்போது சீனாவை எதிர்க்கிறதுக்கு பயப்படுது. ட்ரம்ப்பு பிரசிடண்ட்டாக இருந்தபோதும் பேசாமல் இருந்துட்டு போயிட்டார். அவர் தான் தப் ஆரம்பித்தார். சீனா எங்கள் நாட்டில் எல்லாத்தையுமே கொண்டு வந்து பொருட்களை வச்சுக்கிட்டு எங்கள் தொகையெல்லாம் எங்கள் பணத்தையெல்லாம் எடுத்துகிட்டு போகுது, எங்கள் பணத்தின் மூலம் தான் அது பணக்கார நாடாயிருச்சு. ஆகவே சீனாவில் வந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருளை குறைக்கணும்னு சொல்லி அவர் ஏகப்பட்ட பிரச்சனைகளை ட்ரம்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ உள்ள பைடன் என்ன நினைக்கிறாருன்னா சீனாவை பார்த்து பயப்படுறாரு. உண்மைதான். ரஷ்யாவை மறைமுகமாக அழிக்கலாம், அது மீது பொருளாதார தடைகளை நிறையா போட்டு அதை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கலாம்னு நினச்சி அதில் இறங்குனார். ஆனால் ரஷ்யாவை அப்படி பண்ண முடியல பைடனால். சீனாவை எதிர்க்கலாம்னா சீனாவை பார்த்து பயப்படுறாரு. ஏன்னா சீனா வந்து ஏராளமான பணத்தையும் ஆயுதங்களையும் மறைமுகமாக சில பொருட்களையும் ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. எப்படி ஓப்பனாக ஈரானும் நார்த் கொரியாவும் ரஷ்யாவுக்கு உதவி பண்ணுதோ அதே மாதிரி சீனா மறைமுகமாக ஏராளமான உதவிகளை பண்ணிகிட்ருக்குது ரஷ்யாவுக்கு.
ஆனால் சீனா மீது
பொருளாதார தடையை அதிகமாக விதிக்க பயப்படுறாரு பைடன். எல்லா நாடுமே பயப்படுது, மேற்கத்திய நாடுகள் எல்லாம்.
இன்றைக்கி Poland மீது ஒரு மிசைல், ரஷ்யா நாட்டின் மிசைல் போனது உக்ரைன் நாட்டுக்கு போகும்போது, எங்கள் NATO நாட்டின் உறுப்பினர் நாடான Poland மீது ரஷ்யா ஏவுகணை அனுப்பியதுன்னு சொல்லி நேரடியாக சண்டைக்கு வந்துட வேண்டியதானே? எல்லா நாடுகளும் சேர்ந்து, ஐரோப்பிய நாடுகள், NATO நாடுகள் எல்லாம் அமெரிக்காவை சேர்த்துக்கிட்டு வாங்க நம்ம Poland மூலம் தாக்கிடுச்சு, நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ், ஜெர்மனி எல்லாரையும், பிரிட்டன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ரஷ்யா மீது போருக்கு வந்துடலாம்ல, உக்ரைன் வழியாக வந்துடலாம்ல. ஆனால் வர மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா முன்னர் இருந்த மாதிரி தற்போது இல்லை, அதுக்கு அவ்வளோ தைரியம் இல்லை, அதனோட படை அவ்வளவு மிக சிறந்த படையாக இல்லை, சீனாவை எதிர்த்து தாக்க முடியாதுன்னு தற்போது பல செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. சரி, இருக்கட்டும். அருணாச்சல பிரதேசத்தை நம்ம பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து சேலா சுரங்கப்பாதையை திறந்து வைக்கிறதுக்காக போனாங்க. இந்த சேலா என்று சொல்லக்கூடிய அந்த சுரங்கப்பாதை வழியாக நாம் சீனாவின் பார்டருக்கு மிக வேகமாக விரைவில் போயிடலாம் அப்படின்னு எண்ணத்தில் இந்த சுரங்கப்பாதை கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. உடனே சீனா அருணாச்சல பிரதேசம் எங்கள் நாட்டை சேர்ந்த பகுதி, நீங்கள் எப்படி உள்ளே வரலாம், பிரைம் மினிஸ்டர் எப்படி வரலாம் அப்படின்னு அதிகமாக கண்டனம் தெரிவிச்சிச்சு. உடனே என்ன பண்ணியிருக்கணும் அமெரிக்கா, சவுத் கொரியா நாட்டிற்குள் எந்த நாடும் தாக்க வந்தால் நாங்கள் உடனே வந்து இறங்குவோம், பிலிப்பைன்ஸ் நாட்டில் இப்படி சீனா எதையேனும் செய்து கொண்டிருந்தால் நாங்கள் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு வந்து உங்களை எதிர்ப்போம் அப்படின்லாம் சொன்ன இந்த அமெரிக்கா ஏன் அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவின் பகுதியை அது வந்து உள்ளே வரக்கூடாது சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு ஏன் கேட்கல, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நமது இந்திய வெளியுறவுத்துறை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரை ரெண்டு இடி இடித்த பின்னு தான் உடனே அமெரிக்காவிலிருந்து அதன் வெளியுறவுத்துறை அதிகாரி ஒருவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இந்த மாதிரி அருணாச்சல பிரதேச அந்த பகுதி அந்த பகுதியை தன்னிச்சையாக உள்ளே நுழைந்து பிடித்து கொள்ளலாம் அல்லது ஆக்கிரமித்துக் கொள்ளலாம் அல்லது போரிடலாம்னு சொல்லி சீனா வந்துச்சுன்னா அது கண்டிக்கத்தக்கது, இந்த மாதிரி செயலில் சீனா இறங்கக்கூடாதுன்னு ஒரு அறிக்கையை படிச்சிச்சு.
இந்தியாவின் ஒரு பகுதி.
இதான் நண்பர்களே உண்மையாக நடந்தது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். NATO நாடுகளுக்கு ஏதாவது ஒன்றுனா எல்லா நாடும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ரீஜனல் அலையன்ஸ் நாடுகள், பிராந்திய நட்பு நாடுகள்னு சொல்லக்கூடிய Japan, Taiwan, South Korea, Australia இந்த நாடுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை நான் வருவேன்னு சொல்கிற இந்த அமெரிக்கா, இந்தியா எங்கள் நட்பு நாடு, எங்கள் இந்தியா எங்களுக்கு முக்கியமான நாடு, இந்தியா எங்களுக்கு வேண்டும், இந்தியா எங்களுக்கு இருந்தால்தான் நாங்கள் சைனாவை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்கா இப்போ இந்த இந்திய பெருங்கடலில் ஐந்துக்கும் மேற்பட்ட கப்பல்களை வைத்துக்கொண்டு பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவிற்கு ஆட்டம் காட்டி கொண்டு இருக்கிறது. இதை எதிர்த்து ஏன் இதுவரை அமெரிக்கா ஒரு வார்த்தை கூட கூறவில்லை? இதை எதிர்த்து NATO நாடுகள் ஏன் ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவில்லை? இதை எதிர்த்து ஜப்பானோ ஆஸ்திரேலியாவோ அல்லது அமெரிக்காவோ QUAD அமைப்பு என்ற ஒரு அமைப்பின் மூலமாக இந்த மூன்று நான்கு நாடுகளும் QUAD அமைப்பில் இருக்கிறது. இந்த QUAD அமைப்பு நாடுகள் ஏன் சீனாவின் கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் இருந்து கொண்டு இந்தியாவின் நடமாட்டத்தை கண்காணித்து கொண்டிருக்கிறது? இது தேவையற்ற செயல். இவ்வாறு தொடர்ந்து செய்தால் சீனாவின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த NATO நாடும் அமெரிக்காவும் இந்த QUAD அமைப்பும் இந்த AUKUS என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா இந்த மூன்று நாடுகள் சேர்ந்த இந்த AUKUS அமைப்பும் ஒன்று சேர்ந்து ஏன் ஒரு அறிக்கை வெளியிடவில்லை? இந்தியா எங்களுக்கு வேணும், இந்தியாவை வச்சு தான் நாங்கள் வந்து சீனாவை தாக்க போகிறோம். ஆக அந்த QUAD அமைப்பில் இந்தியா இந்த QUAD அமைப்புள்ள நாடுகளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் சீனா முதல் நான்கு நாடுகளும் சேர்ந்து போர் தொடுப்போம் அப்படின்னு இந்தியா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு அமெரிக்கா ஒவ்வொரு கூட்டத்துலேயும் சொல்லிட்டு இருந்துச்சு. இந்தியாவை வந்து அவங்க அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லுங்கள், இந்த நான்கு QUAD நாடுகளில் ஏதாவது ஒரு நா நாடுக்கு சீனா பிரச்சனை செய்தால் நாங்கள் நான்கு நாடுகளும் சேர்ந்து உங்களை தாக்குவோம்னு இந்தியாவை சொல்ல சொல்லி அமெரிக்கா ரொம்ப பலமாக அழுத்தம் கொடுத்துட்டுச்சு. ஆனால் இந்தியா அப்படி சொல்லலை. ஏன்னா இந்தியாவுக்கு தெரியும், அமெரிக்காவின் ஆட்டம் பல நாட்களுக்கு முன்பே ஓய்ந்து விட்டது. அது சீனாவையெல்லாம் எதிர்த்து போரிட முடியாது, ரஷ்யாவையே எதிர்த்து போரிட முடியாது. இன்றைக்கி Poland நாட்டு வழியாக ஒரு மிசைல், கிஞ்சால் மிசைல் போச்சு, ஹைப்பர்சோனிக் மிசைல் உக்ரைன் நாட்டிற்கு. எதற்கு எங்கள் நாட்டின் மீது அனுப்பினா என்று இந்நேரம் அனைத்து முப்பத்தி மூணு அந்த NATO நாடுகளும் ஒன்று சேர்ந்திருக்க வேணாமா? ரஷ்யா மீது போர் தொடுக்க அவர்களால் முடியாது. இது தவிர இந்த நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஐரோப்பிய நாடுகள், NATO நாடுகள் முப்பத்தி மூணு நாடுகள், அமெரிக்கா, இந்த பிராந்திய அமெரிக்காவின் பிராந்திய நட்பு நாடுகளான South Korea, Taiwan, Japan, Australia மற்றும் இந்தியா, இந்த நாடெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தி சைனாவே ஒழுங்காயிரு, உன்னை ஒரு வழி பண்ணிப்பிடுவோம், ரஷ்யாவே பேசாமல் இரு, உன்னை நாங்கள் தாக்க போகிறோம் அப்படின்னு ஒன்று சொல்லலாம்ல, கூட்டம் நடத்தலாம்ல. இந்த கூட்டம் நடத்துறதுக்கு அமெரிக்காவுக்கு பயம், ஏதாவது செய்து விடுமோ அப்படின்னு சைனா மீது அமெரிக்காவுக்கு பயம். ஏன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பலூன் ஒன்று சவுத்து கொரியாவிலேயா தைவான் போய் தைவான்லேருந்து தென் சீன கடல் பகுதியை தாண்டி பசிபிக் பெருங்கடலையும் தாண்டி பல மாதங்கள் பறந்து அமெரிக்கா மேலே போய் பறந்துட்டுருக்குது ஒரு பலூன். அது நோட்டம் விட்டுருக்குது அமெரிக்காவில் என்னென்ன நடந்துட்டுருக்குன்னு அந்த பலூன்.
அவன் அந்த பலூனை அவங்க தான் ஒரு விமானத்தை அனுப்பி, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை அனுப்பி அதிலிருந்து ஒரு மிசைல் அனுப்பி அந்த பலூனை உடைச்சாங்களே ஒழிய, ஏன் அத்தனை நாடும் சேர்ந்து சீனாவை எதிர்த்து சொல்லலை? ஏன் ஒரு வார்த்தையும் சொல்லலை? அமெரிக்காவே கண்டிக்கலையே. அமெரிக்காவை சேர்ந்த இந்த NATO நாடுகள் எல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு கண்டிப்பு வெளியிட்டிருக்கலாம்ல, போருக்கு போகுதோ இல்லையோ, போருக்கு வரப்போகிறோம் அப்படி ஒரு பயமாவது காட்டியிருக்கலாம் இல்லையா? ஆகவே இந்த மாதிரி எதுவுமே செய்வதற்கு அவர்கள் தயாராகலை. இந்தியாவிற்கு சப்போர்ட் செய்வதற்கு யாருமே இல்லை. வாய்மொழி வார்த்தைகளை சொல்லி சப்போர்ட் செய்வதற்கு கூட தற்போது யாருமே இல்லை. ஆகவே இந்தியா தன்னால் சீனாவை தான் ஒரு நாடு மட்டுமே இருந்து சீனாவை வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு மிக தைரியமாக இருக்குது. முடியும், இந்தியாவினால் முடியும். அதுக்கு பலவான வழிகள் இருக்குது. நேற்றைய வெளியான அந்த வீடியோவை தயவுசெய்து நம்ம நண்பர்கள்லாம் நம்ம நண்பர்கள்லாம் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா ஏவுகணை சோதனை செய்வதற்கு சீனா இடைஞ்சல் அப்படின்னு ஒரு வீடியோ சுமார் அரை மணி நேரம் ஓடுது நண்பர்களே. கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நாட்டு நடப்புகளை நீங்கள் மிக விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதிலேயும் நான் சொல்லியிருக்கிறேன், இந்தியா நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் சைனாவை வெற்றி கொள்ளும்னு சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, ஜெயிப்பதற்கு ஆர்மி முதல் முதல் முக்கியம். அதாவது இராணுவம் என்பது மிக முக்கியம். இந்த இராணுவம் என்ன செய்ய வேண்டியது என்றால், ஒரு புதுமையான டெக்னிக்கை பயன்படுத்தி ஏமாற்றும் வகையில் போர் செய்து ஜெயிக்க வேண்டியுள்ளது. ஆகவே ஒரு புது புது டெக்னிக்களை யூஸ் பண்ணித்தான் இந்த சைனாவை நம்ம ஜெயிக்க போகிறோம், நிச்சயம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அமெரிக்கா ஏன் எங்களுக்கு சப்போர்ட்டாக சொல்லலை, NATO நாடுகள் எதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசலை, ஏன் QUAD நாடுகள் ஜப்பான், ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, பிரிட்டன் ஏன் பேச மாட்டேங்க அப்படிலாம் இந்தியா அவங்கள எதுவுமே கேட்கல. நல்லா புரிஞ்சுக்கிச்சு இந்தியா, இந்த நாடுகள்னால நமக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை அப்படின்னு. ஆனால் என்னென்னா ஒரே ஒரு உதவியை மட்டும் எதிர்பார்க்குது. சீனா மீது நாம் போர் தொடுக்கும்போது அமெரிக்கா எங்களுக்கு வேண்டிய அனைத்து வகையான ஆயுதங்களையும் கொடுத்து உதவ வேண்டும், இஸ்ரேல் எங்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆயுதங்களையும் உடனே கொடுத்து உதவ வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேர்ட்டையும் ஒரு அசூரன்ஸ் வாங்கியிருக்கு நண்பர்களே. இதுதான் மிக மிக முக்கியமாக இந்தியாவுக்கு தேவையான உதவி. நம்ம வீரர்களுக்கு கன் தேவையில்லை நண்பர்களே, கல் இருந்தால் போதுமல்லவா? இந்த சீன வீரர்களை விரட்டி அடிப்பதற்கு சீன விமானத்தை இங்கிருந்து கல்லினாலேயே அவர்களை அந்த விமானத்தை அழிக்க நம்ம இந்திய வீரர்களுக்கு பலம் உண்டு நண்பர்களே. நண்பர்களே, அதை கேட்டாற்போல் நமது இந்தியாவில் ஏராளமான ஆயுதங்களை செஞ்சு வச்சுருக்காங்க. நிச்சயம் இந்தியா தைரியமாக நிற்கிது. இனியும் மூன்று வருடத்திற்குள், மூன்று வருடம் கூட என சொல்லிவிட முடியாது, இனியும் இரண்டு வருடத்திற்குள் அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளின் போக்கு தெரிந்துவிடும் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இப்பொழுது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு நடுவில் இரண்டு ஆண்டுகள் தான் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தைவானை சீனாவுடன் இணைத்து கொள்ளப் போகிறோம் என்று திட்டமிட்டு சீனா நகர்ந்து வருவதாக அனைத்து ஊடகங்களுமே உலக அளவில் பேசி வருகின்றன. ஆகவே அவ்வாறு தைவானை தன்னுடன் இணைத்து கொள்ள சீனா முற்படும் பொழுது, ஏற்கனவே தைவானை தாக்கினால் அமெரிக்கா வந்து தைவானிற்கு துணையாக நிற்கும் என்று சொன்ன அமெரிக்கா அப்போது வருகிறதா என்பது நமக்கு தெரிந்துவிடும் நண்பர்களே. இந்த நாடுகளெல்லாம் போரிட தயாராக இல்லாத போது சீனாவோட ஒரு முக்கிய நோக்கமே அமெரிக்காவை தாக்கி அதனை வலுவிழக்க செய்துவிட்டு உலகத்திலேயே தான் வல்லரசாக வர வேண்டும் என்பதுதான் சீனாவின் கோரிக்கை, சீனாவின் நினைப்பு என்பதை பற்றி நாம் பலமுறை நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே இந்தியாவை பயம் காட்டுவதற்காக, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மற்றும் NATO நாடுகள் மற்றும் தோழமை நாடுகள் இந்தியா உட்பட அனைத்தும் தாக்க வந்தால் நாம் முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்திய ஓசன் பகுதிகளில் உள்ள கடல் பகுதி முழுவதுமே சீனா தற்போது ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்தியாவை தாக்க வேண்டும் என்ற எண்ணம் தற்போது சீனாவிற்கு இல்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அருணாச்சல பிரதேசத்தை பிடிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் முதல் அதன் நோக்கம் தற்போது அமெரிக்காவை அதை தாக்குவது தான் சீனாவின் நோக்கம். ஆகவே அது நடக்கும் வரை அது இந்தியாவை தாக்குவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்தியாவை சீனாவுடன் போரிடும்படி மற்ற நாடுகள் செய்துவிடக்கூடாது என்பதிலேயும் நமது இந்தியா மிக உஷாராகவே உள்ளது நண்பர்களே. ஏனென்றால் போர் என்று ஒன்று வந்துவிட்டால் இந்த மேற்கத்திய நாடுகள் மற்ற நாடுகளெல்லாம் அவர்களை ஆயுதங்களை நம்மிடம் விற்கத்தான் பார்ப்பார்களே ஒழிய, ஏனென்றால் நாம் ஆயுதங்களை எதிர்பார்க்கிறோம் அந்த நேரத்தில். ஆகவே அந்த மாதிரியான போர் வராமல் இருப்பதற்காக நமது இந்திய அரசு எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கவனமாக இருக்கிறது. அதே நேரத்தில் சீனா போர் தொடுக்குமானால் அதை வெற்றி கொள்வதற்கும் நாடு தயாராக உள்ளது நண்பர்களே. இப்போது இந்த ஹவுதிஸ் போராளிகள் ரெட் சீ பகுதியிலிருந்து அங்கே வரக்கூடிய கப்பல்களை அழிச்சிட்ருக்காங்க. அதில் இந்த சீனா நாட்டு ஆராய்ச்சி கப்பல் ஒன்று ரெண்டு அடிபடலாம் நண்பர்களே. நண்பர்களே, அடுத்தவனுக்கு தொந்தரவு செய்பவன் தானாகவே அழிவான். இதைத்தான் நமது இந்திய அரசு வெயிட் பண்ணி அமைதியாக காத்துட்ருக்க நண்பர்களே. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அடுத்தவன் நமக்கு இடைஞ்சல் கொடுத்தாங்கன்னா அது என்ன நடக்க போகுது அவங்களுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, Indraiya News சேனலில் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.